சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி யாழ்ப்பாணம் Kankesanthurai சந்தி அருகில விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த காணி சரியாக எங்க அமைந்திருக்கு, எத்தனை பரப்பு, என்ன விலை என்பது தொடர்பான மேலதிக விவரங்களை பார்க்கறதுக்கு முன்னம் நீங்கள் இப்பதான் என்னுடைய காணொலியை முதல் தடவையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொலியை முழுமையாக பாருங்க. இந்த காணி சரியாக எங்க அமைந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் Kankesanthurai Nadeswara Kanishta வித்தியாலய வீதியில தான் இந்த காணி அமைந்திருக்குது. அதாவது வந்து கே கே எஸ் வீதியிலிருந்து ஒரு எண்ணூறு மீட்டர் தூரத்திலும் Kankesanthurai புகையிரத நிலைய பின் வீதியில் ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்திலும் தான் இந்த காணி அமைந்திருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Kankesanthurai கடற்கரை சுற்றுலா தலமும் மிக அருகில தான் இருக்குது. மற்றது பார்த்தால் பலாலி விமான நிலையமும் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துல தான் அமைந்திருக்குது. மற்றது யாழ்ப்பாணம் காங்கேசன் துறைமுகத்தை பற்றி சொல்லவே தேவையில்லை. சகல வசதிகளுடன் கூடிய மிக அருமையான இடம் என்றுதான் சொல்ல முடியும். பயப்படாமல் இந்த காணியை வாங்குவதன் மூலம் பயணிகள் தங்குவதற்கென பெரிய ஒரு கொட்டேலையை அமைத்துக் கொள்ள முடியும். மற்றது இந்த காணியின் அளவு திட்டத்தை பார்த்தோம் என்று சொன்னால் மூன்று பரப்பு அறுதி உறுதி காணி இது. மற்ற இந்த காணியின் விலையை பார்த்தோம் என்று சொன்னால் இந்த இடங்களில போற விலையை விட மிக மலிவாகத்தான் இருக்குது. மற்ற இந்த காணி வந்து ஒரு அவசர தேவை ஒன்றுக்காகத்தான் விற்கப்படுகிறது. இதனால இதனுடைய நிர்ணய விலையும் வந்து ஒரு பரப்பு முப்பத்தஞ்சு லட்சம் என கூறப்படுகிறது. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலைதான் இது. எனவே நீங்கள் இந்த காணியை வாங்குவதாக இருந்தால் விலை தொடர்பாக உரிமையாளருடன் நேரடியாகவே கதைச்சு பேசி விலையை தீர்மானித்துக் கொள்ள முடியும். மற்றது உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருந்தால் ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். காணி தொடர்பான அனைத்து விடயத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு போங்க.